கொட்டிட்டுனா
அப்படியே இருக்கணும்.
என்னைய அளவுல பத்திட்டீங்களா நீங்க?
என்ன பண்றாது?
எவ்வளவு மன்மத மாரி இருந்தேன் நான். என் தக்காளி பாட்டு பாட்டு தாண்டி போட்டுட்டு குருநாதா குருநாதா என்ன அடிச்சுட்டாளுங்க குருநாதா.
யாரு
கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே பொன்னாடை அணிவித்து ஒரு மிக சிறந்த ஒரு மாலை அணிவித்து ஒரு பாருங்க என்ன ரொம்ப அருமையான மரியாதை செய்யறாங்க. கிரீடம் அணிவித்து அப்புறம் பெங்களூர்ல இருந்து இதுக்காக அண்ணனுக்கு சிறப்பு செய்ததற்காக வந்திருக்காங்க. இந்த அன்பளிப்பு செய்த அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்பமே இதயக்கனி சொல்லி சொல்லி மழலை கிளி என் பருவக்கொடி இன்பமே.
என்னங்க, நாம் இருவரும் இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு எப்படி நேரம் போதே தெரியாது.
மருதாயி, நேரம் போவதே தெரியாது. உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
இப்ப இருக்கிறது ஒரு நாள் வரணும் அதுக்கு மேல. ஏண்டி
மருதாயி, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
1000 வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது. அது அறுவடை செய்தால் தானே நம்ம வாழ முடியும். யாரு?
என்னங்க இத பாருங்க, அறுவடை செய்ய வேண்டும் என்றா வேலை வேலை இருக்காங்க வேலைக்காரங்க, அவங்கள அறுத்துட்டு வாங்க.
அப்படியா?
உணவுக்கு உண்டான ஏற்பாடு அத்தனையும் அங்கவே செய்து முடிச்சிடறோம்.
நீ எங்கே செய்வியா?
பாரத் மட்டும்
யாரு வெறிநாயா சொன்ன நீங்க?
என் பாட்டு பாண்டுதான் நான் வெறி நாயா ஓத்த சொறி நாயா பாட்டு அங்க பாண்டு.
என்ன பாட்டு?
இது கூட பரவாயில்லைங்க.
என்ன பாட்டு?
நேற்று எங்க அக்கால மாடு கடிச்சிச்சுங்க,
மத்தால மாறி கட்டுச்சா? எங்கடா கட்டுது?
பின்னால புடிச்சு கடிச்சுக்குதுங்க.
ஏன்டா அங்க போனாவ?
சாணி வரலான்னு போய் பின்னால புடிச்சு கடிச்சுக்குதுங்க.
ஐயோ கடவுளே, ஊசி போடே இல்லையா?
ரெண்டு சனு ஊசி போட்டுக்கிறேன்.
சனி ஊசி
3 மாதம் மாத்தி மாதிரி இருக்கிறாள்.
மாடு கட்சிக்கு சனி ஊசி போடுகிறேன். பரவாயில்ல, உன்ன மாதிரி திறமைசாலி யாரும் இல்லை.
ஆமா
ஏய்
வரல, நேற்று தான் வரலாம். டிஸ்சார்ஜ் ஆகுது, அன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க.
வராதீங்க. சரி போகட்டு விடு.
பிரெட்டு காலி பண்றாங்க. நீ தான் பிரெட்டு காலி பண்றாங்க.
இல்லப்பா, பண்ணு காலி பண்றாங்க.
அந்த பெட்டு காலி, அதுதான் பெட்டு தான் இருக்கு.
வெட்டு வெட்டு இருக்கை இடுக்கை
சொல்லுங்க, என்ன கடிக்க விட்றாப்பா, அதே போட்டு
இடுக்கை. யாரா? 1000 வேலை அறுவடைக்கு தயாராகிவிட்டது.
என்ன பண்ணலாம்?
இப்போதே சென்று வேலை வேலை. நான் செல்கிறேன்.
ஆயிரம் கைகள் அனைத்திருந்தாலும் ஆதவள்
மறைவதில்லை,
ஆணைகளிட்டு யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை.
ஓய்வதில்லை.
பாடிவா பாடிவா பாடிவா
பாடிவா பாடிவா பாடிவா
பாட பிறந்தவள பாடிவா, புகழ் தேட பிறந்தவள தேடிவா.
பாடிவா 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 பாடிவா.
தன்னால் தன்னலம் அறிந்து தமிழுக்கு தலைவணங்கி தலைவனாக குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமன் குடிமகர் குறைத்திற்கே கொற்றவன் வந்தான் என்று. அதே போன்று இந்த முட்டத்தூர் கிராமத்திலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து ராஜா என்ற பெயர் நான் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். நான் சென்றுடைய காதலி ரோஜாவை பார்க்க வேண்டும். ரோஜா
சம்பாடா
வணக்கம். சிந்திக்க அறிவும் செயல்படுத்த உடலும் வளர்வதற்கு கரமும் சிரமம் தந்த என் அன்பிற்கு வணக்கம். முட்டத்தூர் கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் வேலைக்கு மகளாக ரோஜா என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாம இருந்தாலும் என்னுடைய காதலர் ராஜாவை சந்திக்க வேண்டும். அத்தா என்னங்க?
ரோஜா, இதை வந்து விட்டேன் கண்ணே. நம்முடைய இருமணமும் ஒரு மனமாக சேர்ந்து விட்டது. இனிமேல் நாம் இருவரும் பிரியவே கூடாது.
உண்மைதான்.
நாம் இருவரும் வெளிநாடு சென்றோம், படிப்பை சிறப்பாக முடித்து விட்டோம். நமக்காக உன் தாய் எதிர்பார்ப்பாங்க.
ஆமாங்க, போகலாமே.
போகலாமா? போகும் நேரத்திலே ஆனந்தமாக ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஆமா.
காணும் திருநாளில் ஒரு நாள்.
சசகணி சப்பானி சாசா சசமகணி சப்பானி சாசா ச ப ப ப ப பாதமமா மக மக கம கமணி பக சாணி
காணும் திருநாள் ஒரு நாள்
மணநாள்
பார்த்து ரசித்த இந்த மனநாள் பாடி மகிழும் இந்த திருநாள்.
காணும் திருநாளில் ஒரு நாள், காணும் திருநாளில் ஒரு நாள். குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தந்தானே.
உள்ள இழுத்துட்டு போடா, இழுத்துட்டு போடா, அப்படியே போடா. அந்த தேடி ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு கத்துறானுங்க, போடா. அவனை படுவைடா போடான்னு. ஏய், அவனை படுவைடா போடா. நான் வந்தா நான் எக்ஸ் போட்டுருவேன்னு சொல்லிடு.
ஏறி நல்லா, ஏறி நல்லா, ஏறி நல்லா, ஏறி நல்லா மாமா புத்தண்டாமா ஏறி நல்லா மறுக்கட்டுமா, படுத்ததெல்லாம் பறக்கட்டுமா. சரி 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 கமப்பா தடி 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 தப்பா தப்பாமா தப்பாமா தப்பாமா. ஏ மனசே ஏ மனசே உசிரே ஏ உசிரே.
இந்த முட்டத்தூர் கிராமத்திலே ஏழ்மையான குடும்பத்தில் மகளாக பிறந்து சாந்தி சத்யா என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாய் தந்தையை காண வேண்டும் அல்லவா?
புரியவில்லை.
வாக்கா போலாம். அதற்கு முன்னாடி நம்ம அக்காவும் மாமாவும் வெளியூர்ல இருந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஊருக்கு வரேன்னு இருக்காங்க.
ஆமாக்கா.
நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்து குழம்பு செய்யலாமா?
சரிக்கா, வாக்கா போலாம்.
எழுதந்தானடி தில்லையிலே
இருந்தானடி அதை ஆட வந்தீர் அவன் இறைவனை நாடு இன்னிசை பாடு அரணறி கோயில்.
எழுதந்தானடி தில்லையிலே.
இனிய உளவாகி இல்லாத குரல் கனியிருப்பாய் காய்த்தவர் தக்க என்ற திருவள்ளுவரின் குரல்படி இந்த முட்டத்தொழி வேளாளுக்கு மனைவியாகி வேளா என்ற பெண்ணும் வந்தவர்கள் இருந்தாலும் ராஜாவோ ரோஜாவோ வெளியூர் போய் படிச்சுட்டு இன்று வருவதாக செய்தி இப்பதான் வருவாங்க தெரியல.
சைலன்ஸ். பாதமதை பணிந்தேன் அம்மா அம்மா.
அம்மா, எங்க நால்வரையும் நீங்கள் மனமாற வாழ்த்துங்கள்.
நீங்க நாலு பேரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆகட்டுமா?
வாங்க மருமக பிள்ளையே, வாங்க வாங்க வாங்க.
மாமி
நல்லா இருக்கப்பா.
அப்படியா?
வெளியூர் போய் படிச்சுட்டு எப்படி வந்தீங்க? நல்ல நல்ல படிப்பு முடிச்சீங்களா?
எந்த குறையுமே இல்லை மாமி.
அப்படியா?
ஆமா,
இதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன,
எங்கள் இருவருக்கு எப்பதான் திருமணம் செய்ய போறீங்க?
இப்ப தானப்பா படிப்பே முடிச்சிருக்கீங்க, இனிமேல் தான் உங்களுக்கு கல்யாணமே.
அப்படியா?
ஆமா.
அப்படியா?
ஆ.
ஆகட்டும்.
ஏற்பாடு செய்யுங்க.
வெளிநாடு போயிட்டு படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா,
உங்களுக்கு நான் மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன்க்கா.
பேசாதீங்கம்மா.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் தங்கச்சிக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும்.
வேற என்ன செஞ்சிருக்க?
அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
லிப்டிக் தானே வாங்கிட்டு வந்திருக்கிறேன்டி.
ஆமாக்கா.
என்ன மாமி சீக்கிரமா ஏற்பாடு செய்யுங்க.
பாரு, பாருப்பா,
அவளுக்கு சுடிதார் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
உங்களுக்கு கல்யாணம் பண்ண ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
என்னது?
நம்முடைய குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்ச பிறகுதான் உங்க இருவருக்கும் கல்யாணம்.
அப்படியா?
ஆமாப்பா.
சரி, இன்று என்ன நாள்?
வெள்ளிக்கிழமை.
அம்மா
வாங்க வாங்க வாங்க
அம்மா எங்க போறீங்க கும்பலா?
வாங்க. கணக்கு பிள்ளை, என்னங்க என் வீடு தேடி வந்துட்டீங்க?
ஏண்டியா வேலையா உன் வீடு தேடி வர சைலண்ட். ஏய், என் ஜக்கால்ட்டு பக்கத்துல என்னது பேசி கிடப்பா? சண்டை போறது வீட்டை போய் சண்டை போடா கம்முனிரா. ஏ ஏக்கா என்னக்கா அவங்க கம்முனிரு. நீ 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 பாரு, நம்ம கம்முனிருண்ணா பேசாதண்ணா. சைலண்ட்.
சொல்லி நான் வந்திருக்க மாட்டேனா? என் வீடு தேடி வந்துட்டீங்களே.
ஏய் உங்க அம்மா நீ வராதுன்னா நான் வந்துக்கிறேன் தெரியா?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அன்னைக்கு தினமே வேலைக்கு வருவீல்ல ஜமீனுக்கு.
ஆமா
இன்னைக்கு வேலைக்கு வராத வீட்டுல என்ன பண்ணிக்கிறா?
பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்குதான் வந்திருக்காங்க.
என்னதா?
அவளுக்கு வாய்க்கு ருசியா சமையல் செய்து போட வேண்டாமா?
அதுக்கு அவங்களுக்கு கை கால் கிடையாது, அவங்களாம் சாட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
ஏன் பச்சவங்களாம் தமிழ் கட்டு பக்கம் போறதுல உக்காந்துட்டு சோறு துண்டுறானா?
பாருங்க, எக்ஸ்ட்ரா பைத்தியம் பேசாதீங்க.
ஏய் மொத்த போராடி நீ பேசிக்கிறீ.
அம்மா, அது என்னடி வம்பா போச்சு
என்னம்மா
மம்மி, மம்மி யாரு மம்மி
வேலை கூட.
வேலைக்கு வரமாட்டான், வீட்டை
அவரு?
யார் தெரியுமா?
உட்காந்துரும்
யாரு இங்கே
இதம்மா கணக்கு பிள்ளை.
உட்காந்து சோறு வந்துடும்.
வந்திருக்கிறாரு?
ஐயோ, என்ன வேலை கூப்பிடுறாரு.
மா, என்ன வயசாவது இந்த வயசுல வேலை கூப்பிடுறாங்க?
வயசான காலத்துல வேலைக்கு போறேன்.
என்ன பேசுறீங்க? ஜெம்மில போட்ட வேலை அப்படியே இருக்குது. வேலை ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு வீடு தேடி வந்துட்டாரு.
ஏமா நீ ஜமீன் வேலைன்னு விளக்கமா சொல்ல வேண்டியதானே?
ஏன்
வேலை கூப்பிடறானு நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
எப்ப பாரு அம்மாவை தப்பா நினைக்க வேண்டியதே வேலையா போச்சு. ஒரு பொண்ணு இப்படியா நினைக்கிறது தப்பா?
ஏன்னு நான் தப்பா பேசலடி, அம்மா தானே வேலை கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
வேற என்ன தப்பா பேசுற?
உனக்கு ரொம்ப வாய் ஆயிடுச்சு.
திட்டு முண்டி திட்டு தானே பண்ணுவாங்க.
போக்கா
அம்மா எங்க பாருங்க, இனிமேல் நீங்க வேலைக்கு போக வேண்டாம்.
ஏன்
நீங்க கஷ்டப்பட்ட காலெல்லாம் போதும். நான் தான் படிச்சுட்டு வந்திருக்கிறேன். இல்ல நான் எங்கேயாவது வேலைக்கு போய் உன்னை காப்பாத்துறேம்மா.
சரியான ஆளு.
இனிமேல அம்மா,
ஏய் ஒருத்த பேசி கிடக்காதீங்கடி.
பாரு,
இனிமேல அக்கா கஷ்டப்பட போறா. ஆமா
இந்த பாருடி, இந்த உடம்புல ஊத்துற வரைக்கும் உங்களை வெயில் அனுப்ப
நான் வேலைக்கு போறேமா, நான் போறேமா,
வேற ஊம்பி ஊம்பி ஆயிடுங்கிறா வேற.
நான் போறேமா,
என் வேலை எடுத்து செய்ய போறியா?
நான் செய்யறேமா.
போ, எங்க பாருமா, வேணாம் வேணாம், உன் வேலை எல்லாத்தையும் நான் செய்யறேன், நீ கிளம்புமா போ.
வயசான காலத்துல என்னமா வேலை செஞ்சு என்ன பண்ண போறீங்க? போமா, வீட்டுக்கு போய் சாப்பாடு செய்யலாம்.
ஏண்டி வாங்குறீங்க?
அக்கா பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்க அக்கா, கொடுக்கலாம் வாங்க அக்கா.
வந்தவருக்கு தக்க மரியாதை கொடுக்கணும், சரியா? போங்க அந்த பக்கம். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம். நீங்களாம் யாரு?
நாங்க வேலை பொண்ணுங்க.
ஓஹோ, ஆ யார் அவரா?
என் பேர் ரோஜா, அவர் என் மாமா ராஜா. ஆமா, என் உங்க பேர் சொல்லுங்கடி.
ஆஹா,
எங்க பேரு சாந்தி சத்யா.
சாந்தி சத்யாவா?
ஆமா.
சரிதான்.
ஆமாங்க, இத பாருங்க, நாங்க மூவரும் வேலையுடைய பொண்ணுங்க.
ஆ இருக்கட்டும்.
நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம். ஆகினாலே குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு பொங்க வைக்கலாம்னு போறோம்.
ஆ போங்க.
இன்று ஒரு நாள் என் தாய்க்கு விடுமுறை கொடுங்க.
ஏய் லீவு மட்டும் உம்மால கேட்க கூடாது.
என்னக்கா
வேலைக்கு வானா வரணும். நீ கோயிலுக்குன்னா போய் எங்கன்னா போய் எனக்கு அவசியம் கிடையாது. வேலைக்கு வானா வந்துட்டு போகணும், சரியா?
இத பாருங்க, இந்த ஒரு நாள் வேலை லீவு கொடுங்க.
என்ன ஒரு நாள் லீவு கொடுத்துட்டா இருக்கிற வேலை எவன் ஜெயிச்சா?
ஏங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறோம். தாய்கிட்ட ஒரு வயசு சாப்பாடு சாப்பிடலாம்னு நினைக்கிறோம்.
என்னத்துக்கு வர ரொம்ப நாள் கழிச்சா இங்க இருக்குதா?
எங்க வெளியூர் போய் படிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
ஏய், நீ வெளியூர்ல போய் படிச்சுட்டு நான் எனக்கு வேணா அவசியம் கிடையாது. வேலைக்கு வேணா வந்துட்டு போடி.
என்ன என்ன
போடியா ஓடி வாடின்ற.
ஏய் தம்பி, மேல கை வைக்கிற வேலை கூடாது.
ஏய், யாரோ ஒரு வேலைக்கார பையன்,
மொத்த பேச்சு இருக்கும்போது மேல கை வைக்க கூடாது.
வேலைக்கார பையன் போடி வாடின்றா.
மழை ஊருக்கே ரவுடி நானு.
ஏய்,
இந்த மேல கை வைக்கிற
வழக்கமே அப்படித்தானா? நாட்டு வேலைக்காரன் தானே?
ஏரியால சிக்கன் கூட அவன்
போடி வாடின்றா. அதை கேட்டு சும்மா
மழை மட்டை பண்றோம்.
என்ன உங்களுக்கு ஒரே அமக்கலம்? ஐயா
சைலண்ட். என்னடியா?
நீ வேலைக்கு வர முடியாது, ஏந்துடுறான்.
ஏய்,
போடுறா போடுறா போடி வாடி.
ஆளை பத்தி எப்படி இருக்கிறான்?
ஏய், வேலைக்கு வர முடியாதுன்னா
பேசின்னு இருக்கிறான், மேல கை வைக்கிறா.
பேச்சு பேச்சா பேசும்போது ஒழுங்கா பேசணும்.
அப்ப என்ன ஒழுங்கா தான் பேசுங்கிறான், அதான் வாங்கிறான்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். பேசும்போது உங்க அம்மா கோத்தான்ற
ஏ அது இன்சில்ட்ரு
இன்சில் வருடா இன்சில்.
உனக்கு மட்டும் தான் கேட்க தெரியும், உனக்கு மட்டும் தான் கேட்க தெரியுமாடா?
என்னப்பா
ஏய், என்ன பேச்சு? போடு போடு அவனை.
உங்க அம்மா நான் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளை.
அது எனக்கு தெரியும்டி. நீ மேடை மேல வந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளைன்னு எனக்கு தெரியும்டி.
ஓடின்றா வாடி.
ஏய் போடுக்கா, அவன் போடுக்கா.
போடு போடு போடு.
வாக்கா போதுக்கு துணி துவைச்சிட்டு போடி.
ஏய், அவனை அடிக்காதீங்க. இங்க வந்ததுக்கு ஏதாவது அடையாளம் அடையாளம் அடையாளம்.
அவன் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு சரியான ஒரு அடையாளம் கொடுத்தானுங்கக்கா.
டேய் உட்கார உட்கார. டேய் டேய்
ஏய் தம்பி
ஏய் உக்காருடா உக்காருடா
உட்கார்றா. தம்பின்னு சொல்ல உட்கார.
உக்காந்தாக்க கரண்ட் ஏய்
டேய் உட்கார.
டேய் உக்காருடா.
என்ன சொல்ல அடிக்கிட்டாண்டி?
ஓடி வாடி.
ஆனா ஏய் எனக்கு தெரியும்.
அவன் யார் தெரியுமா?
ஏய் வாய் மேல அடி தேவடியா, வாய் மேல அடி.
ஏய்
யார் தெரியுமாடா?
ஐயோ
ஓடு.
இது யாரு தூக்குறா?
நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவனு, நாலு பேர் சொன்னாங்க. நான் ஒரு முட்டாளுங்க, அப்புறம் நல்லா குடிச்சவனு.
கேமரால பாஸ் கொடு.
ஏந்திரா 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 ஏந்திரா.
ஏழு மேலே
கொட்டிட்டுனா பூ.
ஏய் அப்படியே இருக்கணும்.
ஏய் என்னைய அளவுல பத்திட்டீங்களா நீங்க?
நான் புடுறாத.
எவ்வளவு மன்மத மாரி இருந்தேன் நான். என் தக்காளி பாட்டில் பாட்டில் தாண்டி போட்டுட்டு
பாரு போறதுதான் எங்க வேலையே.
என்னடா டேய் பாருடா, எங்க அம்மா வேலைக்கு தானே கூப்பிட வந்தேன்.
எத்தனை என்ன ஒண்ணு ஆச்சுன்னு நீ முதல்ல வைப்பியா? அம்மா
போய் உங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு, சரிதானே?
சொல்றேன்.
வேலை கொடுத்துருவா, வேலை கொடுத்துரு, வேலை கூப்பிட்டேன். வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டான்.
அவளுக்கு பொண்ணுங்க இருந்தாளுங்க, அவளுங்களை கூப்பிட்டேன், அவளுங்களை வரமாட்டேன்னு சொல்லிட்டானுங்க. வேணும்னா உங்க ஜமீன்தார் கிராம அந்த சப்பவாயன்.
சப்பு வாயினா சொல்றேன் சொல்றேன்.
ஆமாண்டா, அவனை வந்து என் வீட்டு பாத்ரூமுக்காக சொல்லுடா.
வீட்டு பாத்ரூம்
டேய் டேய், பாத்ரூம் கழுவுறானே அவன பாத்ரூம் சும்மா கழுவனா சொல்லுடா, பெனாயில ஊத்தி கழுவ சொல்ற, பெனாயில் வாயா.
ஆனா மட்டும் கை சொல்றேங்க. சொல்றேன் சொல்றேன்.
என்னடா உன் கூட யாராவது இருக்கிறாங்களாடா?
என்னம்மா? ஓ, எங்க அண்ணன் ரமேஷ், என் குருநாதர்.
யாரு?
எங்க அண்ணன் ரமேஷ்.
ரமேஷா?
ரமேஷ்.
அவன் கதை என்கிட்ட சொல்லாத பையனே.
என்ன
வந்தவாசி ரோடு,
ரோடு
வந்தவாசி ரோடு,
ராமபுர காடு, அந்த ரமேஷ் சுத்தமான பாடு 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 பாடுடா.
காடு பாடு பாடுடா.
வாடா.
போய் சொல்லிடா அவன்கிட்ட. அவனை வந்து வந்தவாசியில பேப்பர் போறதுக்கு போதும், திருவண்ணாமலையில வந்து போறதுக்கு சொல்லு.
பொருள் சொல்றேன்.
ஆகாட்டு ஓடு ஓடு.
போடா.
ஏங்கா போடா.
போச்சு போச்சு. வாடா வாடா
வார்த்தை என்ன லூசா கேட்கிறா வாயா கம்மு தடவை வந்து நிக்கிற என்ன அடிப்பா?
வாடா வாடா வாடா. என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது.
ஏன் ராவா சாப்பிட கூடு சும்மா சாப்பிடியா?
என்ன பண்றாங்க?
என்ன ராவா சாப்பிட்டா வயிறு ஏத்தாச்சுங்களா?
என் மனசு எவ்வளவு வேதனை இருக்குது. நீ என்ன அவ்வளவு பொறுமையா வர, நான் எவ்வளவு வேகமா வர.
ஏங்க என்ன என்ன ஏன் வேலை
1000 வேலையா அறுவடைக்கு தயாராயிடுச்சு.
ஆமா
அறுவடை செய்ய ஆட்களை கூட்டு வர சொல்லி அனுப்பிச்சேன். எங்கடா?
ஐயா, வேலை வேலையை கூப்பிட்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு நான் போலாமா?
ஆமா. ஏ என்னப்பா நீ ஏன் எனக்கு சிசிய, உனக்கு ஒரு சிசினா?
ஏன் சிசியை அனுப்பிக்கிறேன் ஐயா? எனக்கு ஒரு சிசிய. ஆமா. பின்னா
ஏண்டா நீ போயிருந்தா அவங்க வந்திருப்பாங்களே நேரம்.
வருவா மாதிரிப்பா.
எங்க கூப்பிடு?
வேலை ஏற வருவாப்பா. பிச்சைக்காரன் நாய வீடு தந்து தான் ஊஞ்சா ஊத்து நோய்க்கிறியா?
குருநாதா, குருநாதா, என்ன அடிச்சிட்டாளுங்க குருநாதா.
ஐயோ சிச்சியா, என்னடாச்சு? ஏங்க இவன் தானே சிசிய?
யாரு? என்னடா சுடுகாட்டுல எரிஞ்சிருக்கும் போது பாதியில ஏறி வந்த மாதிரி இருக்கிறான்.
டீசல் காலி ஆகி போச்சா, எழுந்து வந்துக்கிறான்.
ஐயா சக்கரை வாங்கி கொண்டு வேண்டியதானே?
ஏய் என்னடாச்சு?
சொரினாலுங்க பின்னால.
அதே அவரு மூக்குல வைக்கிற.
யா யா யா
ஏய் என்னடாச்சு?
குருநாதா என்ன அடிச்சிட்டாளுங்க குருநாதா.
யாரா உன் மேல கை வச்சது?
அந்த வேலை குடும்பத்தில் இருக்கிறவன் அவ கிடையாது.
யாரு வேலையாச்சா?
அவன் மூணு பொண்ணுங்க வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
என்னதா
வச்சுட்டு வந்தாங்களா?
படிப்பு அனுமா பேசுறாங்க.
படிச்சானுங்களா?
நான் மரியாதையா சொன்னேன், வேலைக்கு வர முடியுமா முடியாதுன்னு கேட்டேன்.
ஆணவமா பேசுறா. கேட்டேன்.
வேலைக்கெல்லாம் வர முடியாது. ஒண்ணு உன் ஜமீன்தார் என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற, பாத்ரூம் ஆயான்றான்.
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியே இருக்கிறாரு.
யார் வாய?
கம்யூனிட்டி கேவலமா பேசுறாங்களே, என் பேரை சொல்றேன்டா.
டேய்
உன் பேரை சொன்னதுக்கு அப்படின்னு செம்மடி.
சமாடியா
உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டாங்க. எங்க அண்ணன் ரமேஷ் குருநாதர் சொன்ன.
என் பேரை சொன்னியா? அவளை பிச்சுக்கிட்டு ஓடி இருப்பாளுங்களே.
வந்தவாசி ரோடு, ராமாபுரம் காடு, ரமேஷ சுத்தமான பாடு பாடு பாடு.
ஆமா, வந்தவாசி ரோடு, போற வழியில ராமாபுரம் காடு.
பாடுற சொல்லுங்க. டேய் இவனும்
அது மட்டும் கிடையாது, வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போட்டு போதுமா, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போட்டு பேப்பர் வேண்டாலும்
திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல நான் பேப்பர் பொறுக்கணும்.
அம்மா அவளுங்களா அடிக்கிற மொத்த
ஏய்
டேய்
பாவாடை கீழே விழுகணும்.
ஏய், கேவலமா பேசிட்டாங்களா போய்க்கிறாளுங்க.
யாரா
குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கும்.
பொங்கல் வைக்க போகிறானுங்க. பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் நாங்க போய் போயிட்டு பொங்கல் வைக்கிறோம்.
போலாம் போ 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 போ.
இந்த இனியபள்ளியிலே ஏன்னா இன்னைக்கு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை நம்ம கிராமத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த யூடியூப்ல எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணனை பார்த்து பார்த்து எல்லோருடைய மனதில் இடம் பிடித்திருக்கிறார் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் நமது கிராமத்தின் சார்பாக கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கு பொன்னாடை அணிவித்து ஒரு மிக சிறந்த ஒரு மாலை அணிவித்து ஒரு பாருங்க என்ன ரொம்ப அருமையான மரியாதை செய்யறாங்க. கிரீடம் அணிவித்து அப்புறம் பெங்களூர்ல இருந்து இதுக்காக அண்ணனுக்கு சிறப்பு செய்ததற்காக வந்திருக்காங்க. இந்த அன்பளிப்பு செய்த அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா 12 மணி ஆயிடுச்சு இல்லையா? விடிஞ்சா வந்து போகி பண்டிகை. எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நமது கிராம மக்கள் எங்கள் நாடகத்தை கண்டசிக்க அத்தனை உள்ளவங்களுக்கும் பொங்கல் தைப்பொங்கலுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளை கரக்கூப்பி வேண்டுகிறோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா.
உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
நேரிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரிலே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் என்று, கூடுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருத்தாமல் நடந்து கொண்ட மனம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. திருத்தாமல் நடந்து கொண்ட மனம மகிழுதா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா. வருவாதாம் வாழ்விலெல்லாம் வளமு பெருகுதா, வருவாதாம் வாழ்விலெல்லாம் வளமு பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் நிழலும் கூட
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம்
நிழலும் கூட மிதிக்கும்.
மதியாதா தலைவாசல் மிதிக்காத என் மானமுள்ள மனிதனே, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருட.